அறுபத்தி ஏழாவது திருப்பாடல். தன் குறையை எண்ணி வருந்தக்கூடிய திருப்பாடல். இறைவனே, உன் திருவடியை குறுகி பணிந்து பெறக் கற்றிலேன் என்று அழுகிறார் அருணகிரிநாத சுவாமிகள். நான் பெற்ற பிறவி பெறுதற்கரிய பிறவி, இதை பெற்றால் உன் திருவடியை நினைந்து கும்பிட வேண்டும், அப்படி கும்பிடவில்லையே இந்த பிறவி வீணாகப் போய்விடுமே என்று அழக்கூடிய பாடல் அறுபத்தி ஏழாம் திருப்பாடல். பெறுதற்கரிய பிறவியைப் பெற்று நின் சிற்றடியை குறுகிப் பணிந்து பெறக் கற்றிலேன். மத கும்ப கம்ப தருகட் சிறுகட் சங்கராம சைல சரசவல்லி இருகத் தழுவும் கடகாசல பன்னிரு புயனே. அவனை அழைக்கிறார். எப்படி? மதம் நீர் ஒழுகக்கூடியது, கும்பத்தை உடையது, அசைந்து கொண்டே இருப்பது, தருகண் எனப்படும் அஞ்சாமை உடையது, சிறிய கண்களை உடையது. இதெல்லாம் யானை. இந்த யானை முருகப்பெருமானுக்கு வாகனம். இந்த யானையை உடைய போர் வீரனே என்று அழைக்கிறார். மத கும்ப கம்ப தருகள் சிறுகட் சங்கராம, இந்த யானையை உடைய போர் வீரனே. முருகனுக்கு ஆடு வாகனம், யானை வாகனம், மயில் வாகனம். கும்ப கம்ப தருகட் சிறுகட் சங்கராம என்று அழைத்து அடுத்தாப்புல என்ன சொல்கிறார்? சயில சரசவல்லி இருக.